தங்க பதக்கத்திலே ஒரு முத்தம் பதித்தது போலே
எந்த பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு தொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்த பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு தொடுத்திடலாமா? நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை விண்டது கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை விண்டது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு.
கண்டு மெல்ல கறந்தது கண்டு.
அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மலையில் ரசிக்க வந்தேனே.
ஆஹா ஓஹோ ஆஹா தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே எந்த
இரண்டு பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு தொடுத்திட நீயும்
ஒன்று
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
விட்டு
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
என்ன?
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
ஓடி
அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க என்ன? படியில் அடையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ?
ஆ
ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
இரண்டு பட்டு கண்ணங்களின் மேலே நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன?
ஏண்டி ஓபன் பண்ற?
ஓஹோ
கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழு ஊரு உறவு மறிய மறிய கண்களை மட்டோடு, ஊரு உறவு மறிய மறிய
இழுப்பது என்ன? கைகளில் பட்டோடு
மணமாலை தோளில் சூடும் நாளை கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளை கைகள் தொட்டாடு.
ஆம் தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களில் ஒன்று தொட்டு கொடுத்திடலாம்.
பட்டு கண்ணங்களின் மேலே நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
ஆ ஆமா, தொண்டை கட்டிக்கணும், அந்த பக்கம் போங்க.
அமத்துரா அமுக்கு அமத்துரா ஆட முடியாது இல்லையா?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, வாழ்க வாழ்.
ஏய் ஏய், என்னடி ஒன்ற?
நான் தான் ரொம்ப பணிவான பொம்பளை பிள்ளை.
யாரு இங்க ஆஞ்சநேயர் சிலை வச்சது?
ஏன்டா என்ன பார்த்தா நான் குரங்கு மாதிரி தெரியுதா? ஒரு ஓட்ட பிள்ளை. அம்மா ஆமா,
புதுசா?
இவதாம்மா.
நீ புதுசா? எதுக்கு புதுசு?
வேலைக்கு புதுசுமா.
ஏய் ஏய், உன் இதுல சொல்லு.
அப்பா வச்சிருக்கிறது ஒண்ணுதானே வேலைக்கு?
ஆமா, உங்களுக்கு உங்களுக்கு நான் சித்தி முறை.
அழகா இருக்க. ஏய்
அப்பா உங்களை வச்சிருந்தாங்க, என்ன வச்சிருந்தாருன்னா உங்களுக்கு நான் சித்தி முறை.
ஆஹா, உனக்கு அண்ணி வேணும், அதுக்கு முதல்ல நான் வச்சிருந்தேன்.
அதுக்கு முன்னால் பெட்டிக்கார வச்சிருந்தாரு,
சரிடி.
ஏய் ஏய், இந்த
போயிட்டாரு.
ஏய், உன் மாத்தி மாத்தி உண்மையை பேசிக்காம இருங்க.
போய் கடவுள் பிள்ளைமா, நாங்கெல்லாம் உண்மையா சொல்றவங்கன்னா
என்ன உண்மையாக்கிறீங்களாட்டிருக்க?
நீங்களா?
கடவுள் பிள்ளைங்க.
சரிங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க?
ஆ, என் பேர் அங்கவை.
என் பேரு சங்கவை.
காலையில கோயிலுக்கு போய் பொங்க வைப்போம்.
யாரும் வாழ்க்கையில வச்சிடாம.
நம்ம வயிற்றுல தான் தேடி தேடி வைக்கிறாங்க.
நம்ம வாழ்க்கையில தான் தேடி தேடி வைக்கிறேன்.
அதுவும் சரிதாண்டி.
ஆமா ஆமா, கண்டிப்பாம்மா.
சரி விடு. ஏய், புதுசா வேலைக்கு வச்சிருக்கிறது ஒண்ணுதான்.
ஆமாம்மா.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆனா உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்படியாடி?
இத்தனை நாள் உங்களை நான் பார்த்ததில்லம்மா.
ஆ சரி.
ஆமா, வெளியிலேயே பார்ப்பேன். நீங்க எப்ப பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு பூஜை ரூம்லயே தான் இருப்பீங்க.
ஆ, அது என்ன ரூம்னா என்ன?
அம்மா பார்க்க முடியுமா? அறைகள் அறைகள்.
அறை
ஆ ஆ ஏய், உன்னை வெளுக்க போறேன்டி.
அப்பா உங்களுக்கு தனியா அறை, உங்களோட சேர்ந்து உடல் உடல் ஆகி தலைவி எவ்வழியோ தோழிகளும் அவ்வழியே.
ஏ, பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
புதிய வானம். ஆஹா ஆஹா, எனக்கு சந்தோஷமா.
ஆஹா, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்க பாரு, அங்க பாரு, மான்கள் எல்லாம் ஓடுவது.
எங்க பாக்க எங்க பாக்க,
இங்க பாரு, இங்க பாரு, மயில்கள் எல்லாம் ஆடுவது.
இங்க பாக்க, இங்க பாருங்க. ஏய்
அங்க பாரு, அங்க பாரு,
ஏய், அங்க பாரு.
அங்க பாரு.
மரங்கொத்தி பொருள டக் டக் என்ற.
ஏய் தொங்க பாரு, தொங்க பாரு.
ஏய், நீ போய் தொங்குடி தனியா.
ஆனா வள்ளி, ஆனா வள்ளி அவர்கள் ரொம்ப ரொம்ப வள்ளி அவர்கள் ரொம்ப நடிக்கிறாங்களே.
ஐயா, உயிர் தோழியை ஏன் கூப்பிடுற நீ?
குழந்தைகள் நாங்க அப்படித்தான் இருப்போம்.
இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாமா.
உனக்கு எப்படி இருக்கு?
உங்க மனசே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பொழுது எங்க மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா?
ஆடணும் பாடணும் விளையாடணும், இங்கேயே இருக்கணும்.
அப்படியே ஓடணும்.
ஆ, ஓடிடுவோம்.
ஏய், உனக்கு எப்படிமா இருக்கு?
காலையில காசு கொடுக்க வேணாம்.
மகிழ்ச்சியா இருக்குமா?
இந்த இடத்த பார்க்கும்போது மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும் போல இருக்கு.
ஆ, கண்டிப்பா. பொம்பளை
ஆனா சொன்னா நீ வந்து யார்ட்டையா சொல்லிருவியோன்னு எனக்கு
சீச்சி, நான் என்ன இவ்வளவு மாதிரியா?
இல்ல. நீ என் உயிர் தோழி, உன் மேல சந்தேகம் இல்ல.
இப்ப நான் என்ன மயிர்த்தோழியா அப்படி நினைக்காதீங்க.
சில பேர் புதுசா வந்திருக்கு. இல்லடி, நீ என் மதிப்புக்குரிய தோழி.
நீங்க என்கிட்ட எந்த ரகசியம் வேணாலும் சொல்லலாம்.
அப்படியா?
கொழுத்தறுத்தா கூட வெளியில வராது.
சொல்ல மாட்டேல.
ஆனா சங்கத்து போட்டல மட்டும் எழுதி ஒட்டிடுவேன்.
ஆஹா,
மூஞ்சிய பரல பணியார சட்டி மாதிரி. சொல்றது யாரும் சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணு.
சத்தியமா யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நீங்களுமா நீங்களுமா நீங்க
நானும் தான், நானும் தான், நானும் தான்
என்ன இங்க
காதலிக்கிறீங்களா காதலிக்கிறீங்களா காதலிக்கிறீங்களா?
காதலிக்கிறேன், காதலிக்கிறேன், காதலிக்கிறேன். ஏய், யார் தெரியுமா?
அம்மா நீங்க நீங்க வேற, நான் வேற கிடையாது.
யாரை காதலிக்கிறேன் தெரியுமா? அடையாளம் சொல்லவா? கிடையாதுடி.
நம்ம எல்லாருமே ஒரே உடம்பு ஒரே உயிர்.
அடையாளம் ஓகே.
ஆமா.
உங்க அப்பா வேற, எங்க அப்பா வேற கிடையாது.
இல்லடி, உனக்கும் அப்பா தானே எங்க அப்பா.
அப்படி சொல்லுங்கம்மா.
ஆ, ஏண்டி நான் சொல்றேன், எங்க அம்மா உனக்கு அம்மா தான்.
அப்படி யாருமே சொன்னது கிடையாதும்மா. உங்க அம்மா வேற, எங்க அம்மா வேறயா? அம்மா
அழுகாத.
வாயை பாரு, அழுகாத.
உங்க அண்ணன் தம்பி வேற, எங்க அண்ணன் தம்பி வேறயா?
ஏன்னு உனக்கு ஒண்ணு தானே. ஏய் வாய் அப்படி வைக்காத, வாயை பார்த்தா எரிச்சலா வருது. வாயை பாருல.
உங்க புருஷன் வேற, எங்க புருஷன் வேறயா?
ஏய் வாய் என்ன
நம்ம புருஷன்
அப்படி சொல்ல மாட்டேங்குது.
பாத்தீங்களா? உன் பழக்க வழக்கமே சரியில்லையே.
இதே மாதிரியே அப்ப பவதாரணி ஆயிருச்சு நீ சொன்ன.
மரியாதை
சரிடி, நான் சொல்றதை கேள்வி. அவர் யார் தெரியுமா?
சொல்லுங்கம்மா. யாருமா?
அடையாளம் சொன்னா கண்டுபிடிப்பியா?
காயா.
ஏய் அஞ்சு பைசா தர மாட்டாங்க.
அந்த அந்த அடையாளம் வேற.
அந்த அடையாளம் வேற, நான் சொல்ல போற அடையாளம் வேற.
சரி, என்ன?
நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சீங்கன்னா உங்க எல்லாருக்கும் நான் ஒரு பரிசு தருவேன்.
ஏய், இதுக்காகவே நம்ம கண்டுபிடிக்கணும். சொல்லுங்கம்மா.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
மகேந்திரா வேணா, டாடா சுமாவா, குட்டி யானையா? இல்ல ஏன் இந்த கொலவெறி?
அதுல விட்டு உன்னை ஏத்த போறா. போ, அது கிடையாது, வேல்
எதுக்கு ஏத்த போறீங்க? அப்ப நீங்க தானே வேன் பிடிச்சிருக்காரு.
ஒண்ணு கூட மிஞ்சாது.
பிடிச்சிருப்பாரு.
வேலா என்னைக்கு நான் பெட்டிக்காரோட சேர்ந்தேன்னா காது கேட்க மாட்டேங்குது.
அடேப்பா, உனக்கு காது கேட்கல, ஒண்ணு நீ செத்துருவ.
செவுடாடினு செவுட்டுக்காரி வேல் பிடிச்சிருப்பாரு.
நல்லா கேட்க. வேன் வேன் பிடிச்சிருக்காரா? வேல் வேல் சொல்லுங்க.
ஆஹ் இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் பட்டை போட்டுருப்பாரு.
லப்ப பையன் பட்டை அடிக்கலாமா?
ஏய்
எப்படி சரக்கு இருக்கு? போலீஸ கூப்பிடுவேன், போலீஸ கூப்பிடுவேன்.
ஏய்
பட்டை அடிச்சிருக்காரா?
ஏய் அடிக்கலாம். இன்னைக்கு கடையெடுப்புல வேற வழி இல்ல.
முன்னாலே வாங்கி வச்சிருப்பாரு. எப்படி சரக்கு பேர் இருக்கு, மார்பிஸ் இருக்கு, ஓல்டு மங்கு இருக்கு, பதினெட்டு நாற்பத்து பக்காடி லெமன் இருக்கு. இந்த சரக்கு அடிக்கிறத விட்டு விட்டு பட்டை அடிக்கிறாரா?
என்ன இவனால ஏதோ பேர் சொல்லிட்டு இருக்கா?
வாய் வீசாது. நாங்க ரெண்டு பேரும் ஒரே கடையில தான் வாங்குவோம்.
வெக்கமா இல்லையா? எல்லாம் சிரிக்கிறாங்க.
சிரிக்கணும் அப்படி சொல்றோம்.
இது என்னது நீ சொல்ற பேர்ல? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்ற. நீ என்ன சொல்ற?
அந்த பட்டடி சப்பட்டை
நீ என்ன சொல்ற? உன்கிட்ட இருக்கா?
இருந்து
ஏய் சரி, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு.
சொல்லுங்கம்மா.
அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
நானும் ஒரு கொட்டை
ஆஹா,
இல்லடி, ஆபரேஷன் பண்ணிட்டாங்கடி.
ஒத்த கொட்டையவா?
ம்,
ஒரு கொட்டையோட எப்படி உயிர் வாழ முடியும்?
வாழலாம். ஏன் ஒரு கிட்னியோட வாழும் பொழுது ஒரு கொட்டையோட வாழலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப நீ வந்து ஒரு கோட்டையோட தான் இருக்கிய?
ஒரு கொட்டையோட வாழலை தான் சொல்லேன்.
பெட்டிக்காரெல்லாம் கொட்டையெல்லாம் வந்துடுறா அப்படி.
எனக்கு ஆபரேஷன். அப்ப அவரே உயிரோட இருக்கும்போது நம்ம உயிரோட இருக்கு.
ஏய், அன்னைக்கு நீ கடிச்சுட்டப்புல வலிக்குது.
அது நான் இல்ல.
அப்ப உயிரோட
சரி சரி சரி.
யார் இவ்வளவு ஹைட்டா இருக்கிறது?
ஏம்மா ஒத்த கொட்டை நீங்களே
ருத்ராட்ச கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு. அவரு காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லுமா?
தெரிஞ்சு வச்சு வந்த அப்புறம் உங்க தொழிலையா வந்தவன் சர்க்கஸ்காரன், அதைத்தான் சின்ன ஐட்டமா கொண்டு வந்திருக்கேன்.
யாரு? நீ புத்திசாலி பென்றி, கண்டுபிடிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். ஆமா, நான் சொன்ன அடையாளத்துக்கு அவருக்கு என்னடி சம்பந்தம்?
ஆமா, பாம்பு மயில் ஆட்டுக்கடா எல்லாம்.
ஒன்ன மாதிரி ஒண்ணு பக்கத்துல வச்சிருப்பாரு, கருப்பா
நாக்குட்டியா
குரங்கு குட்டி.
குரங்குட்டியா?
அடி வாங்க போற யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகர்.
முருகனா?
அவரை தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
அவர் வேணாமா, ரொம்ப கோபக்கார மனுஷன்.
ஏன்டி கோவம் இருக்க இடத்துல தாண்டி குணம் இருக்கும்.
ஓ,
உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு புராணம் தெரியுமா?
ம்
சிவபெருமான் குடும்பத்துல
உனக்கு தெரியுமா புறா?
தெரியாதுடி.
ஒரு பழத்துக்காக
உனக்கு தெரியுமா புராணம்?
ஆ எந்த பழத்துக்காக?
கோபப்பட்டு பழனியில போய் கோமணத்தோட ஞான பழமா கிடைக்கலன்னு.
ஞான பழம்னு ஒரு பழம் இருக்கா?
ஆ, பெரிய பழம் யானை பழம் கிடைக்காதுல்ல.
யானைகிட்ட இருக்குல்ல அந்த பழமா?
ஞான பழமா மழை.
சி, உங்கள்கிட்ட பேச பாரு, நான் பேசவே மாட்டேன்.
சீ, கக்கா
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம,
சொல்லாம தான் சொல்லிவிட்டு மிச்சம் இல்லாம.
என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் கடிகர மேடெல்லாம் இல்லாம அட குத்த வச்சே ஓமங்கர கூச்சம் இல்லாம சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுள்ள தம். நம்ம பாடுறோம், இருந்தாலும் இந்த இடத்த பத்தி எதுவுமே சொல்லல.
ஏன் நல்லா தானே இருக்கு இந்த பாட்டு? எனக்கு ரொம்ப அரே அப்படியா சொல்லுங்க.
இது அருவியை பார்த்து பாடுவோம். உம் கோடி அருவி கொட்டுதே அடைய மேல,
கோடி அருவி கொட்டுது ஆடி என் மேலே,
அதை தேடி உசுர ஒட்டுதே தின ஒன்னால. மழை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொட போட்டு இணையே தந்தவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கோடி அருவி கொட்டுதே
அடைய மேலே
அதை தேடி உசுர ஒட்டுதே தினம் ஒன்னால. நள்ளிரவு ஏங்க நம்ம இசைஞானி மெட்டமச்ச பாட்டா பொங்கி வழிஞ்சே, புத்தனென வீசு உச்சி மழை காத்தா புன்னகையில் ஏண்டா என்ன பொழிஞ்ச, சாராயோ இல்லாம சாஞ்சேண்டி கண்ணாலே கூழாங்கள் சேராதோ செங்கல்ல. மழை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொடசோடு இணையே தந்தவளே,
கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
கோடி அருவி
அருவி கொட்டுது ஆடி உன்னாலே,
அத தேடி உசுர ஒட்டுதே தினம் ஒன்னால.
அட உன்னாலே
உன்னை நினைச்சாலே செந்தமிழும் கூட ஹிந்தி மொழி தாண்டி விண்ண தொடுதே.
ஆஹா
என்ன இது கூத்து சுண்டு வேரல் தீண்ட பொம்பளைய போல வைக்க வருதே. ராசாவே உன்னால ஆகாசம் மண் மேல ஓஞ்சோடி நான் தானே பொயில்ல. மழை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொட போட்டு இணையே தந்தவளே,
கண்ண மூடி கண்ட கனவே பல
கனவே.
பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
கோடி அருவி கொட்டுதே அடைய மேல, அதை தேடி உசுர ஒட்டுதே தினம் ஒன்னால.
அடைய மேலே
பறவைகளா வருது. ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
வள்ளியவர்கள் ஆளாலும் பாடுறது சரி, வள்ளியவர்கள் சிறிது நேரம் ஆடினால் இந்த நேரத்திற்கு நல்லா இருக்கும் என்பதை நாங்கள் தெரி மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
டைம் டு லேட், கிளம்பிடுவோம்.
எவ்வளோ டைம் ஆனாலும் ஒரு ஃபைவ் நிமிஷம்
இப்ப அம்மா ஆட மாட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
இல்லை
சொல்லலைல்ல. அப்ப ஆடுவேன் தானே சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை
எப்ப நான் சொன்னேன் ஆடுவேன்னு?
மக்கள் கை தட்டுறாங்க அப்படின்னா அம்மா ஆட போறாங்கன்னு அர்த்தம்.
நேரம் ஆயிடுச்சுடி. இன்னொரு நாள் வருவோம்,
கை தட்டாம உட்காந்துருந்தாங்கன்னா அம்மா ஆடலைன்னு அர்த்தம்.
இன்னொரு நாள் இந்த மேடைக்கு வரோம், அப்ப ஆடுவோம்.
அப்படிலாம் கிடையாது.
ஒரு ஃபைவ் இன்னொரு நாளைக்கு நீங்கள் வரது முக்கியம் இல்லை, என்னைக்கு வந்திருக்கீங்க?
மக்
டீ கேட்டனே வாங்கிட்டு வராம ஆடித்தாகணுமா?
அது யாருன்னு தெரியுமாதா? நானும் அவரும் ஒன்னா காலேஜ்ல
கழுவங்காளி அண்ணா நீனு, அண்ணே கழுவங்காளி நீனு,
கிழட்டு பையன்.
காலேஜ்.
கிளட்டு போயிடலாம் நீனு.
என்ன என்ன எங்க அப் எங்க அப்பாவுக்கே வாட்ச வேணாம்.
ஏய் ஆத்தா வேற நம்ம கஞ்சா கருப்பு வந்திருக்காரு பாரு, சினிமா நடிகர் கஞ்சா கருப்பு.
சரி இருந்துரு. சரிடி, உனக்காக இல்லைனாலும் ஏதோ நாலு பேருக்காக.
ஏங்க எல்லாரும் சோறா கை தட்டுங்க, அம்மா ஆடணுங்க பூரா. தாய்மார்களெல்லாம் கை தட்டுறாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பெண்கள்லாம் கைத்துட்டாங்க, பரவாயில்லையே.
பெண்கள் முதற்கொண்டு கை தட்டுறாங்களே.
ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு
அபச்சாரம்.
ஒரு ஆறாம் மீன், ஓ ஆயிரம் மீன் பிடிக்க போற ஆத்துல ஒரு ஆறாம் மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஒரு அரை மீன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என்ன கை பிடிச்சு கொண்டாருவா தேருல ஊர்ல.
ஆயிரம் மீன் பிடிக்க போற ஆத்துல ஒரு ஆறாம் மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. எப்படி? One two three four. அப்படி மிகவும் சிறப்பு. ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிக யாரும் இல்ல, அடுத்தவன கெடுத்ததில்ல. ஆமே ஆண்டாலும் ராவண ஆண்டால் எனக்கு ஒரு கவலை இல்லை.
அப்படி அடிக்கிறேன்.
சென்னை செல்லும் எக்ஸ்பிரஸ் மூணாவது பிளாட்பாரத்தில் ரெடியாக இருப்பதால் பயணிகள் ஏறுபவர்கள் ஏறிக்கொள்ளலாம்.
இங்க வா, ஏறுறான்.
ஏப்பா வேணாம்ப்பா.
எத்தனை பேர் ஏறலாம்? அரேஹா அரேஹா
எப்படி அம்மா ஒரு ஆட்டமாவது தனியா ஆடணும், எவ்வளவு அழகா நீங்க.
அதே மாதிரி என்னை ஒரு தடவை பிடிடி.
போ வேணாம், வலிக்கும்.
அப்படி.
நடைய மாத்து. ஏய் ஏய் சப்பாடி,
ஏ சப்பானிகளா, ஏ சப்பானிகளா, ரெண்டு பேரும் ஆடுறீங்க எப்படி?
நடைய மாத்து.
நடைய மாத்து, நடைய மாத்து.
இதே மாதிரி என் கூட ஆடுங்க.
ஆசை தோசை அப்பாட வடை. ஐயோ, ஏ அங்க ஒண்ணுக்கு இருந்துடாதிரி, நனைஞ்சிரும்.
காந்திய மாத்தையில நாய்.
ஏய் நீ எல்லாம் பொம்பளையா? உன் கூட சேரவே மாட்டேன்.
மிகவும் அழகாக அடிய மீனாட்சி அவர்களுக்கு இல்ல, மிகவும் அழகாக அடி.
தனியா எங்கேயே நாடகம்.
எல்லாரும் ஜோர கைது அதான் தாரு.
நன்றி நன்றி நன்றி
ஆனா அதான்
மக்களுடைய விருப்பத்திற்கு அம்மா நாங்க.
நன்றி. ஆலோலோ ஆலோலோ
ஆளோளும்
ஆழம போட்டு இரு அருளாகும். ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆளோளம் ஆளோளம்.
ஆலோலோ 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 ஆலவ போட்டிடும் ஆலோலோ. அண்ணவள தரகல பெருந்துள்ளையா, ஐயோ இதை விட்டு போக மாட்டமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
ஐயா, அடுத்தவங்க சொத்து மேல ஆரவாரம் போடுவது உங்கள் பாசையா, ஆரவாரம் போடுவது உங்கள் பாசையா.
அடுத்தவங்க சொத்து மேல இல்ல.
சோ.
சோ சோ சோ.
சோ
என்னை கேவலப்படுத்தி விட்டல.
கூடுத பவர்
ஒத்த ரூபா பிளேடு வாங்கி கொடுத்தா சர்ச்சு போட்டு வந்திருப்பேன்ல.
வந்துட்டான்ல. ஆ.